இந்த பரிகாரம் ரொம்ப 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 சிம்பிள், ஆனால் மிக வலிமையான பண வரவை அதிகரிக்கக்கூடியது. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா எல்லாரும் பணம் வரவு வருது சார், ஆனால் வரமாட்டேங்குது, வர மாதிரி இருக்குது, அப்படியே நிற்கிது. இல்லைன்னா பார்த்தீங்கன்னா வந்தால் தங்க மாட்டேங்குது. தொண்ணூத்தொம்பது சதவீதம் பிரச்சனையே பார்த்தீங்கன்னா நான் சம்பாதிக்கிறேன், எல்லாமே நல்லபடியாக இருக்குது, ஆனால் வீட்டுக்கு வந்து வச்சாக்கா எல்லாமே கரைஞ்சி போகுது. அதாவது அனாவசிய செலவு அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாமே காரணம் வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய சக்ராஸ் பிளாக்கேஜ், இல்லைன்னா வீட்டில் இருக்கக்கூடிய சக்ராஸ் பிளாக்கேஜ், ரெண்டில் ஏதாவது ஒன்று இருக்கும். கடுகு சிரித்தாலும் காரம் குறையாதுங்கிற மாரி வீட்டில் இருக்கக்கூடிய அஞ்சரை பெட்டியில் இருக்கக்கூடிய அந்த விரலி மஞ்சள் ஒரு மூணு எடுத்துக்கோங்க. வரும் பணத்தை தங்க வைக்க வேண்டும், அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கிய விஷயம். ஸோ ஆக பண வரவுக்கு மட்டும் கிடையாது, நம்மளுடைய மனம் நிறைவாக இருக்க வேண்டும், வாழ்க்கை மனமாக இருக்க வேண்டும். இதுதான் இதோடைய சங்கல்பம். ரொம்ப சிம்பிள். சுபமங்கலம் ஒருத்தங்க இடத்துல இருந்துச்சுனாக்கா வாழ்க்கையில் வெற்றி மேல் வெற்றி வந்துக்கிட்டே இருக்கும். ரொம்ப சூப்பரான டிப்ஸ், கைகண்ட ஒரு டிப்ஸ். வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு மிக முக்கியமானது. இந்த பரிகாரம் ரொம்ப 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 சிம்பிள், ஆனால் மிக வலிமையான பண வரவை அதிகரிக்கக்கூடியது. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா எல்லாரும் பணம் வரவு வருது சார், ஆனால் வரமாட்டேங்குது, வர மாதிரி இருக்குது, அப்படியே நிற்கிது. இல்லைன்னா பார்த்தீங்கன்னா வந்தால் தங்க மாட்டேங்குது. தொண்ணூத்தொம்பது சதவீதம் பிரச்சனையே பார்த்தீங்கன்னா நான் சம்பாதிக்கிறேன், எல்லாமே நல்லபடியாக இருக்குது, ஆனால் வீட்டுக்கு வந்து வச்சாக்கா எல்லாமே கரைஞ்சி போகுது. அதாவது அனாவசிய செலவு அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா திட்டமிட்டபடி அவங்களுடைய அந்த பட்ஜெட்டை கொண்டு போக முடியாது. இல்லைன்னா பார்த்தீங்கன்னாக்கா மெடிக்கல் செலவு, இது வந்து விபரீத ராஜயோகம் வந்தால் சூப்பராக இருக்கும், ஆனால் விபரீத அந்த செலவு இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் வந்து பார்த்திங்கன்னா மெடிக்கல் செலவு சொல்லுவாங்க. எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா விபரீதமாக நல்ல நல்ல விஷயங்களாக வந்து நடந்தால் பரவாயில்ல, ஆனால் மெடிக்கல் செலவாக போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கனாக்கா இது எல்லாமே காரணம் வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய சக்ராஸ் பிளாக்கேஜ், இல்லைன்னா வீட்டில் இருக்கக்கூடிய சக்ராஸ் பிளாக்கேஜ், ரெண்டில் ஏதாவது ஒன்று இருக்கும். ஸோ நம்ம என்ன பண்ணணும், இந்த மஞ்சள் இருக்குது பார்த்திங்களா, குச்சி மஞ்சள், இது சாதாரண விஷயம், அதான் சொன்னேன் சிம்பிளாக கடுகு சிரித்தாலும் காரம் குறையாதுங்கிற மாரி வீட்டில் இருக்கக்கூடிய அஞ்சரை பெட்டியில் இருக்கக்கூடிய அந்த விரலி மஞ்சள் ஒரு மூணு எடுத்துக்கோங்க. தர்பை நாட்டு மருந்து கடையிலே கிடைக்கிது, அதை வாங்கி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. அந்த மஞ்சள் ஈக்குவலாக மஞ்சள் இவ்வளோ பெருசு இருக்குனாக்கா தர்பை சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. ஸோ அது ஒரு எண்ணிக்கை ஒம்பது, சின்ன சின்னதாக கட் பண்ணிங்கன்னா எண்ணிக்கை சின்ன சின்ன பீஸாக இருக்கும் பார்த்திங்களா, ஒரு ஒம்பது ஒம்பது எடுத்து மஞ்சள் நூல்லே காப்பு கட்டி கேஷ் எங்கே இருக்குதோ அந்த உங்களுடைய பிளேஸில் அதை வச்சுருங்க. ஸோ அது லாக்கராக இருக்கலாம், இல்லைன்னா உங்களோட பீரோவாக இருக்கலாம், எப்படியோ நீங்கள் எங்கே கே கேஷ் வச்சுருக்கீங்களோ அந்த இடத்துல மட்டும் நீங்கள் வைக்க ஆரம்பிச்சிங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக ரொட்டேஷன் ஆகா ஓஹோன்னு வரலனாலும் நம்மளுடைய கடன் தீரத் தொடங்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வச்ச காசு நம்ம கண்டிப்பாக ச காசை செலவு தான் பண்ணணும். ஆனால் அந்த விரைய செலவு அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, விபரீத விரைய செலவு, இது வந்து பார்த்திங்கன்னா அப்படி நம்மளுடைய கிராஃப் லெவலில் இருக்கிறதெல்லாம் பார்த்திங்கனாக்கா நம்மளுடைய மூட்டம். இந்த மூட்டம் அப்படின்னா புகை மூட்டம் மாதிரி கருமூட்டம் இருக்கும். ஸோ கருவூலம் எப்படி பார்த்திங்கன்னா இந்த இந்த கேஷ் பாக்ஸ் வந்து பார்த்திங்கனாக்கா அது அதீத சக்தியாக இருக்க வேண்டும், வைப்ரண்ட்டாக இருக்க வேண்டும், மங்களகரமாக இருக்க வேண்டும். அந்த மங்களகரகத்தை இந்த அழகாக அது கொடுக்கும். ஸோ தர்பைங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அது ஆதி சிவ பற்பம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மூலிகை ரொம்ப ரொம்ப சிறப்பானது. மஞ்சள் மங்களகரத்தை கொடுக்கும். இந்த ரெண்டுமே வாடை வசியத்தில் சேரும். அவசியம் சிவமயமாக இருக்க வேண்டும் என்றால், நம்ம வீடு மகிழ்ச்சிகரமாக இருக்க வேண்டும் என்றால் நம்ம தட்டுப்பாடு இருக்கக்கூடாது. அதுமாரி அன்னம் தட்டுப்பாடு இருக்கக்கூடாது. அடுத்தது வந்து பார்த்திங்கனாக்கா நம்மளுடைய பணத்தட்டுப்பாடு இருக்கக்கூடாது. ஸோ வரும் பணத்தை தங்க வைக்க வேண்டும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கிய விஷயம். பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து வந்த செலவு ஒரு இன்றைக்கி வந்து ஒரு குறிப்பிட்ட லெவலில் பணம் வருதா, அது சேமிப்புன்னு ஒன்று இருக்கவே இருக்காது, ஓடிக்கிட்டே இருக்கும். செலவு செய்யணும், ரொட்டேஷனில் வரணும். ஆனால் சேமிப்பு பார்த்திங்கனாக்கா உயர்ந்து கொண்டே வர வேண்டும். சேமிப்பு குறைஞ்சிச்சினாக்கா தான் அது கிராஃப் டவுன் ஆயிடுச்சு அப்படிம்பாங்க. ஸோ மிக முக்கியமான ஒரு தகவல், ரொம்ப சிம்பிளாக விரலி மஞ்சள் ஒரு மூணு ஒம்பது பீஸ் வந்து தர்பை எடுத்துக்கோங்க. மஞ்சள் நூலில் காப்பு கட்டி வச்சுக்கோங்க. இது எங்கெங்கெல்லாம் கேஷ் வைக்கிறோமோ அங்கே யூஸ் பண்ணலாம். அதேமாரி எங்கே மங்களகரமாக நடக்கணும், இப்போ வந்து ஒருத்தவங்களுக்கு கல்யாணமே நடக்கலை, தடங்களாகிட்டே இருக்குது அப்படின்னா இதே பீஸை கையில் வச்சுட்டு காலைல எழுந்திரிச்சு குளிச்சுட்டு மானசீகமாக நம்ம நம்பி கை வச்சு எனக்கு சீக்கிரம் திருமணம் நடக்க வேண்டும், இது கையில் இருக்கக்கூடிய சக்கரா மட்டும் திருமண சக்கரா, அந்த மேரேஜ் சக்கராவை ஆக்டிவேட் பண்ணி விட்டுடும். ஸோ எனக்கு நல்ல வேலை கிடைக்கணும், என்ன வேணாலும் இதில் ப்ரே பண்ணலாம். ஸோ ஆக பண வரவுக்கு மட்டும் கிடையாது, நம்மளுடைய மனம் நிறைவாக இருக்க வேண்டும், வாழ்க்கை மனமாக இருக்க வேண்டும். இதுதான் இதோடைய சங்கல்பம். ரொம்ப சிம்பிள். இதை எப்போல்லாம் மாற்ற மாற்றலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா வெள்ளிக்கிழமை ஆரம்பித்து வச்சுருங்க. ஒருவேளை இது ரொம்ப நாள் ஆச்சு நம்ம வந்து இதை நினச்சிங்கனாக்கா ஒரு ஒரு மாதம் கழித்து நீங்கள் இதை வந்து மாற்றலாம். இந்த பழைய மஞ்சளையும் தர்பையையும் நம்ம கால்படாத இடத்துல தூரத்தில் எங்கேயாவது போட்டாலும் சரி, இல்லை வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய நீர்நிலையில் விட்டலாம், ஒன்றும் தப்பே கிடையாது. ஸோ இது யாருக்கும் பாதிப்பு கிடையாது. நம்மக்கிட்ட பாசிட்டிவ் மட்டும்தான் நிறைஞ்சிருக்கும். ஸோ இயற்கையோடு கரைச்சி விடுறது தான் கரெக்டான ஒரு விஷயம், சரிங்களா? இது எங்கெங்கெல்லாம் வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய தொழில் புரியும் இடத்துல, அங்கே இருக்கக்கூடிய கேஷ் பாக்ஸில், கல்லாப்பெட்டியில், இல்லை உங்களுக்கு கூட பர்ஸில், சின்னதாக பர்ஸில் வைக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கனாக்கா வெறும் தர்பை ஒரு சின்ன பேப்பரில் தர்பை பீஸ் வச்சுக்கோங்க, மஞ்சள் பவுடராக வச்சுக்கோங்க. ஏன்னா பர்ஸில் வைக்க முடியாது உங்களால். ஸோ மஞ்சள் பவுடர் தர்பை பீஸ் வச்சு நீங்கள் அழகாக வச்சு நீங்கள் பர்ஸில் வச்சுக்கலாம். எங்கெங்கெல்லாம் மூமெண்ட் பணம் வந்து எங்கெங்கெல்லாம் மூமெண்ட் ஆக வேண்டும், எங்கெங்கெல்லாம் அரெஸ்ட் ஆகிருக்கு, எங்கெங்கெல்லாம் வரணும்னு ஒரு மைண்டில் இருந்துச்சுனாக்கா ஒரு பேப்பரில் எழுதிக்கோங்க. அதே மஞ்சள் அதே தர்பையை வச்சு அந்த பேப்பரில் சுருட்டி வச்சுருங்க. யார் யாரெல்லாம் உங்களுக்கு கொடுக்கணும், நீங்கள் யார் யாருக்கெல்லாம் கொடுக்கணும், எங்கேருந்து வரணும். ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்தாக்கா அவங்களுக்கு வந்து நீங்கள் கொடுத்து அடைச்சிருவீங்க கடன். அதேமாரி எங்கெங்கெல்லாம் வரணுமோ அது உங்களுக்கு வரும். ஆக சுப மங்களம் அப்படிங்கிறது அந்த பரிகாரத்தோடைய ஒரு முக்கியமான ஒரு தலைப்பாகவே வச்சுக்கலாம். சுபமங்கலம் ஒருத்தங்க இடத்துல இருந்துச்சுனாக்கா வாழ்க்கையில் வெற்றி மேல் வெற்றி வந்துக்கிட்டே இருக்கும். இது ரொம்ப ரொம்ப சூப்பரான டிப்ஸ், எல்லாருக்கும் போய் சேரட்டும். எல்லாரும் வாழ்க்கை வளமாக இருக்கட்டும். ஏன்னா இன்றைக்கி ஃபினான்ஸுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது, அதை மேனேஜ்மெண்ட் பண்ணுறதும் சாதாரண விஷயம் கிடையாது. வரது நம்மளுடைய செலவுக்கு போக சேமிப்பு இருக்கணும். இந்த சேமிப்புக்காக தான் இந்த பரிகாரம். நல்ல விஷயத்தை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.